அல்லாஹுடைய மார்க்கம் நிறைய நற்குணங்களை நமக்கு உபதேசிக்கிறது. அதற்கான வழிகாட்டுதல்களையும் பெருமானார் வாயிலாக நமக்கு சொல்லித் தருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதிலே மிக மிக முக்கியமான நாம் நம்முடைய குடும்பம், நாம் நம்முடைய நண்பர்கள், நாம் நம்முடைய ஜமாஅத், இப்படி நாம் யாரோரெல்லாம் கனெக்ட் ஆகிறோமோ அத்துணை பேரையும் தொடர்பு படுத்தி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை தான் இன்றைய உரையிலே நாம் காண இருக்கின்றோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது அல் குர்ஆன் உபதேசிக்குது, எண்ணங்களை குறித்து பேசுகிறது. இன்ன பால தன்னி இஸ்முன் அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹ் சூரத்து நஜ்முல பேசுகிறான். எண்ணங்களில் சிலது பாவம் அப்படின்னு அல் குர்ஆன் பேசுது. நாம் ஒரு சிந்தனையை உள்ளத்தில் வச்சிருப்போம் பிறரை பற்றி. அவர் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் மற்றவராக இருந்தாலும் அவரை பற்றி நம்முடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் எப்படி இருக்கும் என்றால், அது அவருடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு ஏற்றாற் போல. நம்ம போய் கன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டோம், அவர்கிட்ட பேசி நீங்கள் இப்படி தான் நினச்சிங்களா அப்படின்லாம் கேட்டிருக்க மாட்டோம். நாம் அவரை பற்றி ஒரு எண்ணம் வச்சுருக்கிறோம். நாம் அல்லாத ஒருத்தரை பற்றி என்ன செய்கிறோம், ஒரு எண்ணம் கொள்கிறோம். அது சந்தேகம் அப்படிங்கிற ஒரு தமிழ் மொழியில் சொல்லப்படுது. இதில் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இந்த எண்ணம் அவர்கிட்ட இல்லாத ஒன்றை நாம் எண்ணம் கொண்டோம் என்று சொன்னால், இது இந்த சந்தேகம் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னால் இதில் பாவம் ஏற்படும்னு குர்ஆன் சொல்லுது. இதில் இஸ்முன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், அது பாவம் அப்படிங்கிறான். நீங்கள் ஒருத்தர்கிட்ட இல்லாத ஒரு குணத்தை, ஒரு செயல்பாட்டை இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீங்க. இன்னைக்கு மொத்த சமூகத்திற்கான அடிப்படை பிரச்சனையே இந்த சந்தேகம் அப்படிங்கிற அந்த நோய் தான். அது ஒரு வகையான நோய். சந்தேகம் இருக்கலாம், அது ஒரு அளவோடு இருக்கணும், அது ஒரு அளவோடு இருக்கணும். மார்க்க அறிஞர்கள் நமக்கு உபதேசிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தேகத்தை பற்றி நமக்கு பேசும் பொழுது சந்தேகத்திற்கான அளவுகோலை சொல்கிறார்கள். சந்தேகப்படாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. அல்லாஹ் அதை படைத்திருப்பதினுடைய நோக்கம், அப்படி ஒரு படைப்பு படைக்கப்பட்டதினுடைய நோக்கம், அது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அதுதான் அவனை எல்லா வகையிலும் சரி பண்ணும். ஆனால் அளவுக்கு மீறினால் அது நோயாக மாறும். காய்ச்சல் அப்படித்தானே, காய்ச்சல் எல்லாரும் 100 டிகிரி வந்த உடனே பயப்படுறோம். ஆனால் காய்ச்சலுடைய பொதுவாக ஒரு மனிதனுடைய உடம்புல சூடு என்ன, 98 97 அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவு இருந்துகிட்டே இருக்கும். 2 டிகிரி கூடின உடனே நமக்கு என்ன வருது, ஒரு பயம் வந்துடுது. 100 டிகிரி காய்ச்சல் இருக்குதா, இருக்க தான் செய்யும், 1% தான் கூடுச்சு. அதே மாதிரி தான் இந்த நோய், இந்த சந்தேகம் என்கின்ற நோய் இருக்குதே, இது நம்ம சுற்றி வாழக்கூடிய எல்லாரையும் என்ன செஞ்சிடும், நம்மளை விட்டு தூரமாக்கிரும். மொத்த மொத்த நம்முடைய வாழ்வையும் நாசமாக்கக்கூடிய ஒரு மோசமான பண்பு நலன்னு சொன்னா இந்த சந்தேகம் என்கின்ற அந்த பண்பு நலன்தான் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆங்காங்கே என்ன செய்யறாங்க, அதை சொல்லித்தராங்க. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவு ஏற்படுமே, அந்த பிரிவுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேகம்தான். நிறைய பேர் பிரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? சந்தேகம் இல்லை. அந்த குடும்பத்துல என்ன இல்லை? சந்தேகம் இல்லை. அது சந்தோஷமாக அந்த குடும்பம் நகர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு பார்க்கிறோம்ல, மனைவியை விட்டுட்டு 2 வருஷம் 3 வருஷம் வெளிநாட்டுல போய் வாழ்றார். என்ன? மனைவி மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அளப்பெரிய நம்பிக்கை, என் மனைவி மிக தூய்மையானவள், அதே மாதிரி அவரை விட்டுட்டு இவன் இங்க இருக்கிறாளே, அவர் நல்ல ஒழுக்கமானவர் என்கின்ற நம்பிக்கை என்ன செய்யுது? அவரையும் அவளையும் அந்த சந்தேகம் என்கின்ற நோய் ஆட்கொள்ளாததின் காரணமாக, அப்படி ஒரு பிரச்சனை வராததினுடைய காரணமாக சந்தோஷமாக அந்த குடும்பம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனா சந்தேகம் வந்து, அதாவது இன்றைக்கு தலாக்காகக்கூடிய விவாகரத்தை பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு பின்னால இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அதுக்கு பின்னால ஒரு மைல்டா என்ன செய்யும், இந்த பிரச்சனை இருக்கும். எந்த பிரச்சனை? சந்தேகம் என்கின்ற அந்த பிரச்சனை இருக்கும். சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பார். சரியா இருக்க மாட்டா, நான் சொன்னா கேட்க மாட்டா, நான் சொன்னபடி நடக்க மாட்டா. ஒழுக்க ரீதியாக மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கை ரீதியாக, தன்னுடைய மார்க்க கடமைகள் ரீதியாகவும் அவள் சரியில்லை என்கின்ற அந்த எண்ணம் என்ன செய்யுது, அவள் செஞ்சிட்டேன் அப்படின்பா. இவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லிட்டு போயிருப்பார் வெளியே, ஆனா மனைவி சொல்வார் நான் செய்து விட்டேன் என்பார். இவர் வீட்டில் போய் என்ன செய்யறது, விரட்டுறது, நீ செய்யல, நீ பொய் சொல்ற அப்படின்பார். அல்லது அவருடைய தாயோ அல்லது பிள்ளைகளோ யாரோ ஒருவர் செய்ததாக என்ன செய்வார், அதற்கு அவரே ஒரு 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 பெரிய ஒரு மாளிகையை கட்டுவார். இது குடும்பத்துக்கு மத்தியில் எவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்துது. நண்பர்கள் நம்மளை விட்டுட்டு உடஞ்சி போறாங்கல்ல, இதுக்கு முக்கியமான காரணத்தை யோசிங்க. உங்களுக்கு பிடிக்காதவனை விட அவர் என்ன செய்வார், பழக்க வழக்கம் வச்சிருப்பார். அது ஒரு சரியான பழக்க வழக்கமா இருக்கும். உங்களை பத்தி அவர் ஏதாவது பேசுனா அதை கண்டிக்கக்கூடிய பழக்க வழக்கமாக இருக்கும். உங்களை பத்தி ஏதாவது அவர் சொன்னா அதை குறித்து அவர் அப்படி கிடையாது, அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மானும் பழகுறாருன்னு வைங்க, ரெண்டு பேரும் பழகும் பொழுது மூணாவது ஒரு ஆள் இருப்பான். அவன் அப்துல் ரஹீம்னு வச்சுக்கிட்டோம்னா அப்துல் ரஹீமோட இந்த அப்துல்லா போய் பேசுனா அப்துல் ரஹ்மானுக்கு கோபம் வரும். ஏன்? அப்துல் ரஹீம் சரியான ஆள் கிடையாது. ஆனா அப்துல்லா சரியா, அப்துல் ரஹ்மான் என்ன செய்யறாரு, அதற்கான வழிமுறையோட தான் பழகுறாரு. அவர்கிட்ட ஒழுக்கமும் இரையச்சமும் எதுவுமே கிடையாது. அதனாலையும் ஒரு கோபம் வருது. அப்ப இந்த இடத்துல என்ன ஏற்படுது அப்படின்னு சொன்னா, இந்த மூன்று நண்பர்களுக்கு மத்தியில இந்த இரண்டு நண்பர்களுக்கு மத்தியில அந்த மூணாவது ஒருத்தர் வந்தாரே, அவர் குறித்த அந்த என்னுடைய இன்னொரு நண்பரின் அந்த பழக்க வழக்கம் எனக்கு என்ன ஏற்படுத்துது, இவர் நமக்கு எதிராக பேசுறாரோ, நமக்கு எதிராக சிந்திக்கிறாரோ, நமக்கு எதிராக செயல்படுகிறாரோ என்கின்ற சந்தேகம் மொத்த நட்பு வட்டத்தை முடைச்சி என்ன செய்யுது, நாசமாக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். நம்ம கண்டுக்கிடாம விட்டுட்டோம்னு வைங்க, நமக்கு பிடிக்காத ஒரு கூட்டம் அவர்களோடு போய் பழகுகிறார்கள், பிடிக்காத ஒரு நண்பர் சில நண்பர்கள் அவர்களோடு போய் பழகுகிறார்கள். கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் அது என்னைக்கு நாளும் சரியாயிரும். ஒருவேளை உங்களை குறித்து பேசப்பட்டதாக இருந்தாலும் அது உண்மையாக இருந்தாலும் என்றைக்கு நாளும் அது சீராகிவிடும். இந்த நட்பு வட்டம் என்ன செய்யாது, உடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நாம கவனத்தில் எடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சந்தேகம் குறித்து கடுமையாக எச்சரிக்கிறாங்க. இது வந்து நட்புல ஒரு பக்கம் பார்க்குறோமா, அதே மாதிரி ஜமாத்துகள்ல நம்ம பார்க்குறோம். ஒரு ஜமாத்து ரெண்டாகிறது, ஒரு அமைப்பு ரெண்டாகிறது, அதே மாதிரி ஒரு கூட்டமைப்பு ரெண்டாவது. பேரே கூட்டமைப்பு, ஆனா அது என்ன செய்யும், ரெண்டு கூட்டமைப்பா செயல்படும். இன்னைக்கு பெரிய அவலம் அதுதான். ஒரு ஊர்ல பேர் கூட்டமைப்பு, கூட்டமைப்புனா என்ன, என்ன அர்த்தம்? எல்லா அமைப்புகளும் ஜமாத்துகளும் சேர்ந்து அதுல என்ன செய்வாங்க, உறுப்பினர்களாக இருப்பார்கள். அப்ப அதே ரெண்டா செயல்படுது. என்ன, ஏதோ ஒரு சைத்தான் அதுல வேலை பார்த்துட்டோம், சைத்தான் தான் அதை ஏற்படுத்துறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இல்லத்தில் பள்ளிவாசல்ல போய் சந்திக்க போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவரை சந்திக்க போறாங்க. போய் உட்கார்ந்து பேசுறாங்க. இரவு நேரம் ஆயிருச்சு, ரொம்ப நேரம் போயிருச்சு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வழி அனுப்பி வைக்கிறதுக்காக பள்ளி வாயில விட்டு வெளியே வந்து அனுப்பி வைக்கிறதுக்கு வராங்க. வந்தா அன்சாரி தோழர்கள்ல ரெண்டு பேரு இந்த காட்சியை பார்க்கறாங்க. இருட்டு பார்த்த உடனே ஒரு பார்த்துட்டு அப்படி கடந்து போயிட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன ரெண்டு பேரை அழைச்சு சொல்றாங்க, இது என்னுடைய மனைவி சஃபியா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியமா? எப்படி எப்படி பண்றாங்க பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர். இது வந்து நமக்கு ஒரு மிகச்சிறந்த பாடம். ஏதாவது நம்மளுடைய நட்பு உடையிற மாதிரி, நம்மளுடைய பேருக்கு டேமேஜ் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னா உடனே அங்க என்ன செய்யணும், போய் தெளிவுபடுத்தணும். நான் சுத்தமானவன் சுத்தமானவன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த அந்த அதுக்கு அதை பார்க்கக்கூடியவர்கள், காணக்கூடியவர்கள் அதை தப்பா போய் என்ன செய்யக்கூடாது, ப்ரொமோட் பண்ணிடக்கூடாது. நம்மளை பற்றி ஒரு கெட்ட பெயரை அவர்கள் ஏற்படுத்தி விடக்கூடாது. அப்ப அங்க போய் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. அந்த ரெண்டு அன்சாரி தோழர்களையும் அழைத்து இது என்னுடைய மனைவி சஃபியா அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த ரெண்டு நபித்தோழர்களுக்கும் ஆச்சரியம், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களையா நாங்கள் தவறாக கருதுவோம் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான எஜிரி மினல் இன்சானி மினத்தமி. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் அப்படி சும்மா விடமாட்டான். இவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் இங்க தன்னை பத்தி அதை தெளிவுபடுத்தலைன்னு வைங்க, என்ன செய்வாங்க? பிற்காலத்தில் வரக்கூடியவங்க ஹதீஸை தேடுவாங்க. அப்ப இந்த ரெண்டு அன்சாரி தோழர்களும் ஹதீஸை அறிவிப்பாங்க. என்ன நடந்துச்சோ அதை அப்படி சொல்லுவாங்க. சஹாபாக்கள் ஹதீஸ் அறிவிக்கிறாங்கல்ல, நீங்க புகாரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாம என்ன நடந்துச்சோ அது அப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்ப இந்த ரெண்டு தோழர்களும் என்ன செய்வாங்க? ஹதீஸ் அறிவிப்பாங்க. நாங்கள் அல்லாஹுடைய தூதரை பள்ளிவாசலில் பார்த்தோம், ஒரு பெண்ணை கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்து வாசலிலே நிறுத்தினார்கள் என்று பதிவு செய்வார்கள். நடக்குமா இல்லையா? இது நாளைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும் மொத்த சமூகத்திற்கும். அப்ப இங்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள், தெளிவுபடுத்துகிறார்கள். தெளிவுபடுத்திவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மினத்தமி, சைத்தானுடைய இரத்த நாளங்களிலெல்லாம், மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் எப்படினாலும் சந்தேகத்தை கிளப்புவான். அவன் எங்க இருந்தனாலும் என்ன செய்வான்? சந்தேகத்தை கிளப்புவான். ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதை குறித்து நம்ம சிபிசிஐடியை விட நம்ம மூளை என்ன செய்யும்? அதிகமாக வேலை பார்த்து அதை ஆய்வு பண்ணும். அது ஆய்வு செய்யறது ஒருவேளை அது அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒரு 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 கொலை நடந்துட்டா கூட அதை குறித்து நம்ம யோசிப்போம். இது சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள், நமக்கு சம்பந்தமே இருக்காது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை குறித்து நம்முடைய மூளை சிந்திக்கிறது என்று சொன்னால் சைத்தான் அங்க ஓட ஆரம்பிச்சுட்டான்னு அர்த்தம். நமக்கு சம்பந்தம் இல்லையா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி அது அப்படியே கடந்து போய்விட வேண்டும். அப்போ அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? அந்த ஷைத்தானுடைய பண்பை சொல்கிறார்கள். அந்த பண்பை புரிந்து கொள்ளாததினுடைய அந்த அந்த சூழல் தான் இன்றைக்கு சமூகத்தில் என்ன ஏற்பட்டிருக்குது? எல்லாம் ரெண்டு ரெண்டா மாறி போயிருது. ஜமாத் ரெண்டாயிருது, கூட்டமைப்புகள் ரெண்டா போயிருது, அமைப்புகள் ரெண்டா உடஞ்சு போயிருது. அப்போ அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகம் குறித்து பல இடங்கள்ல நமக்கு பல செய்திகளை பேசுறாங்க. பொதுவா உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க, நீங்க ஒரு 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 நட்புல அல்லது ஒரு இபாதத்துல பேசுறாங்க ரசூலுல்லாஹ், இபாதத்துல அல்லது உங்களுடைய அன்றாட வாழ்வில் நீங்க உண்ணக்கூடிய உணவுல அல்லது நீங்க செய்யக்கூடிய உதுவுல சந்தேகம் வந்துருச்சு, தொழக்கூடிய தொழுகையில சந்தேகம் வந்துருச்சு, என்ன செய்யறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா வழிகாட்டுறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் ஹலாலு பையினுன், அல் ஹலாலு பையினுன், ஹலால்ங்கிறது ரொம்ப தெளிவா இருக்குது. வல் ஹராமு பையினுன், ஹராமு ரொம்ப தெளிவாக்கப்பட்டுருச்சு. வ பைனஹுமா உமூரும் முஷ்தபிஹா, ரெண்டுக்கும் மத்தியில உங்களுக்கு சந்தேகப்படக்கூடியவற்றை சந்தேகப்படக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றது, அது பாவமாக இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. ரெண்டுக்கும் மத்தியில ஒன்று இருக்குது, அது என்ன? சந்தேகம். அது பாவம். பாவத்தை யார் செய்கிறாரோ அவர் என்ன சந்தேகமானதை யார் செய்கிறாரோ அவர் பாவத்தை செய்து விட்டார். சந்தேகமானதை யார் விட்டு விட்டாரோ அவர் பாவத்தை விட்டு விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒருவர் குறித்து நாம் உண்ணக்கூடிய உணவு குறித்து, செய்யக்கூடிய இபாதத்துகள் குறித்து, நாம் வைத்திருக்கக்கூடிய நட்பு, குடும்ப வாழ்க்கை குறித்து நமக்கு சந்தேகம் ஏற்படுமானால் நாம செய்ய வேண்டியது என்ன? அல்லாஹுடைய தூதருடைய உபதேசம், சந்தேகத்தை விட்டுவிட வேண்டும். சந்தேகத்தை விட்டுவிட வேண்டும். அதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். சந்தேகம் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது பாருங்க. அல்லாஹுடைய தூதரிடத்துல சொல்றார், ஒரு கருப்பு நிற கிராமவாசி எங்களிடத்திலே வந்தார். யாரிடத்துல? என்னிடத்திலும் என் மனைவியிடத்திலும் ஒரு பெண்மணி வந்தார். அந்த பெண்மணி வந்து சொன்னாரு, அல்லாஹ் சகோதரர்களே, நான் உங்கள் இருவருக்கும் பால் கொடுத்துள்ளேன் சிறு குழந்தையிலே. என்னாகும்? இஸ்லாமிய பால்குடி சட்டம் இருக்குதே, அது ரொம்ப தெளிவாக அழகா பேசுது. என்னன்னா, அந்த பசியோடு அந்த குழந்தைகள் தொடர்ந்து ஒரு 5 தடவை 6 தடவை அந்த தாயிடத்திலே பால் குடித்து விட்டால் அவர்களுடைய குழந்தை என்கின்ற சூழல் ஏற்படும். இப்போ ஒரே தாயிடத்திலே பால் குடித்தால் சகோதர சகோதரிகளாக மாறிவிடுவார்கள். இப்போ இங்க என்ன ஏற்படுது? ஒரு குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுது. இவர் விடலை, போறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. சந்தேகம் ஏற்பட்டால் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் தீர்வு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி ஒரு பெண்மணி வந்தாங்க, எனக்கும் என்னுடைய நான் இப்போது திருமணம் செய்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கும் அவர் பால் கொடுத்ததாக எங்களிடத்தில் சொல்கிறார், நாங்கள் என்ன செய்வது? ரசூலுல்லாஹ் அந்த கேள்வியை புறக்கணிக்கிறாங்க, முகத்தை திருப்புறாங்க. ரெண்டாவது அவர் விடலை, திரும்பியும் கேட்கிறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி கொடுத்துட்டா என்ன செய்ய முடியும்? நீங்கள் தான் சகோதர சகோதரிகளை ஆயிருவீங்களே, என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, அந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அப்போ சந்தேகம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அல்லாஹுடைய தூதர் தீர்வு சொல்கிறாங்க, அதோட முடிஞ்சிருச்சு. அது அந்த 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 வாழ்க்கையை அது என்ன செஞ்சிரும், முடிச்சிரும். ஒரு உணவுல சந்தேகம் வருது, உண்ணவா வேண்டாமா? நீங்க போய் ஒரு கடையில் உட்கார்ந்து இருக்கிறீங்க, சிக்கன் கொண்டு வந்து வைக்கிறான், மட்டனை கொண்டு வந்து வைக்கிறான், ஹலாலா ஹராமான்னு doubt வருது. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. நாம கறி வாங்கக்கூடிய இடங்கள்லாம் பாருங்க, முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் விற்பனை செய்தாலும் கூட முஸ்லீம்களை கூப்பிட்டு ஹலால் செய்து அறுத்து அதை சரியான முறையில கொண்டு போய் விற்பனை செய்யக்கூடியவர்கள் உண்டு. ஆனா அதுலேயும் 2-3 சேர்த்து என்ன செய்யறது, அது ஹராமா இருந்தாலும் பரவாயில்லன்னு அள்ளி தூக்கி போடக்கூடிய சூழல் உண்டு. நீங்க சுத்தி வாழக்கூடிய இந்த பகுதிகளில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதனால எல்லாம் சந்தேகத்திலே போயிடக்கூடாது. இவர் இப்படி செய்வாரா, இவர் கரெக்டாக செய்வார், கரெக்டான ஆட்கள் தான் வந்து என்ன செய்வாங்க, அந்த இதை ஹலால் செய்து அறுப்பார்கள் என்று நமக்கு தெரிஞ்சதுன்னா அதில் சந்தேகம் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடிய அந்த சூழல் இருக்கின்ற காரணத்தினால் கவனமாக என்ன செய்யணும், அந்த உணவை எடுத்து உட்கொள்ள வேண்டும். அந்த உணவை உட்கொள்வதற்கு நம்ம பயன்படுத்தணும். அப்ப இங்க என்ன ஏற்படுது அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது சொல்றாங்க, உங்களுக்கு அதுல சந்தேகம் ஏற்பட்டால் அதை என்ன செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது. ஒரு உணவுல சந்தேகம் ஏற்பட்டுச்சா உண்ணக்கூடாது. சந்தேகத்தோடு போய் உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்க சந்தேகத்தோட கொண்டு போய் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா கூட்டம் கூட்டமா போறது, அதுல ஹலாலா ஹராமான்னு தெரியாது. அது சில பேர் சொல்றாங்க ஹராம்னு சொல்றாங்க, சில பேர் ஹலால் என்று சொல்கிறார்கள். நம்ம சாப்பிடுவோம், பாதி பேர் தான் ஹலால்னு சொல்றானே, சொல்றதுல பாதி பேர் நல்ல கரெக்டான ஆளா தானே இருக்கிறான் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அவன் குளிக்க அவன் பதில் சொல்லிடுவான், நீ எப்படி சாப்பிட்ட நல்லா கேட்பான். அது ஹராமா ஹலாலா என்று பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே நாம் இருக்கின்றோம். அப்ப நாம் உண்ணக்கூடிய உணவை கவனிக்க வேண்டும். அதே மாதிரி இபாதத்துகள், நிறைய இபாதத்துகளை நாம் என்ன செய்யறோம், அப்படியே வம்பாக்கிறோம். இபாதத்துகளை தொழுகிறோம். தொழும் பொழுது சந்தேகம் ஏற்படுது. என்ன சந்தேகம் ஏற்படுது? தக்பீர் கட்டி நின்னா தக்பீர்ல சந்தேகம், ரக்காத்துகள்ல சந்தேகம் ஏற்படுது. பெரிய ரக்காயத்தெல்லாம் இல்லைங்க, வெறும் 2 ரக்காயத்து, 2 ரக்காயத்து தொழுகிறாரு, ஒரு சஜிதா செஞ்சோமா செய்யலையான்னு சந்தேகம் வருது. 3 ரக்காயத்து தொழுதாரு, ரெண்டாவது அத்தையாத்துல உட்கார்ந்தாமா உட்காரலையான்னு சந்தேகம் வருது. 4ல 4 தொழுதமா 3 தொழுதமான்னு doubt வருது. என்ன செய்யறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சனையில என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் இதுல குறைவானதை எடுங்க. 4 தொழுதமா 3 தொழுதமான்னு doubt வந்துச்சுன்னு வைங்க, நம்ம 3ன்னு முடிவு பண்ணிடணும். இந்த இடத்துல என்ன செய்யணும், இங்க சந்தேகத்தை விட்டுட்டு போகக்கூடாது. சந்தேகம் வந்துருச்சா ஏற்பட்டுருச்சா இங்க என்ன செய்யணும், 3ன்னு முடிவு பண்ணணும். முடிவு பண்ணி 4வது ஒரு ரக்காயத்தை தொழணும். ஒருவேளை அது 4ஆ இருந்து நீங்க 5வது தொழுதிருந்தா கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் கடைசியாக சஜிதா செய்வதற்கு முன், நீங்கள் கடைசியாக சலாம் கொடுப்பதற்கு முன்னால் 2 சஜிதாக்களை செய்யுங்கள், அது ஷைத்தானுடைய அந்த செயலுக்கு கரியை பூசுவது போன்று அமைந்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப நம்ம அதுல அப்படி ஒரு முடிவு எடுத்துடணும். அத்தைஹாத்தை விட்டுட்டோம், என்ன செய்யறது, கடைசி சலாமுக்கு முன்னால் 2 சஜிதா செஞ்சிடணும். இது சைத்தானுக்கு கொடுக்கக்கூடிய சாட்டை அடி. அப்ப அதை செய்யணும் நம்ம. அதே மாதிரி ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்குள்ள வந்தாச்சு, சந்தேகம் ஏற்படுது. என்ன சந்தேகம்? ஒழு இருக்குதா முறிஞ்சிருச்சா? நிறைய பேர் இந்த சந்தேகத்திலேயே தக்பீரை கட்டி தொழுது நமக்கு எப்போதும் இந்த சந்தேகம் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ரொம்ப தெளிவா சொல்றாங்க, உங்களுக்கு அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா துர்வாடை வருதான்னு பாருங்க. ஒழு செஞ்ச பிறகு ஒழு முறிஞ்ச சந்தேகம் வருதா, அப்ப துர்வாடை வருதான்னு பாருங்க.
அல்லது சப்தம் கேட்கணும். என்ன சப்தம்? காற்று பிரியக்கூடிய சப்தம் கேட்கணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா நீங்க என்ன செய்யணும்? திரும்பியும் போய் ஒழு செய்யணும். சில பேருக்கு சிறுநீர் பிரச்சனை இருக்கும், அது பற்றுச்சா படலையா அப்படிங்கிற அந்த சந்தேகத்திலேயே இருப்பார்கள். இது எல்லாருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது. அந்த சந்தேகத்திலேயே தொழக்கூடியவர்களை பார்க்கிறோம். சந்தேகத்தை உறுதிப்படுத்துங்க. ஆமா, இது வந்து நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகம் பொய் தான் அப்படின்னு உறுதிப்படுத்துங்க. அல்லது இது சந்தேகம், நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒழு செஞ்சிருவோம். சிறந்ததைத்தான் தேர்ந்தெடுக்கணும். இப்படி நம்மளுடைய இபாதத்துகள் ஆரம்பிச்சு வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களிலும் இந்த சந்தேகம் நம்மளை என்ன செய்யுது? ஆட்டி படைக்குது. அப்ப சந்தேகமானதை விட்டுவிட வேண்டும், சந்தேகமானதை விட்டுவிட வேண்டும். எது சரியானதோ, எதை செய்வது நமக்கு ரப்புக்கு பொருத்தமானதாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும் என்கின்ற செய்தியை உங்கள் முன்னால் நான் பதிவு செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தை விரிவாக அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.